கண்டாச்சிபுரத்தில் ஜமபந்தி நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய முன்னாள் அமைச்சர் ponmudi. villupuram மாவட்டம் கண்டாச்சிபுரம் தாலுகா கடந்த ஒரு வாரமாக 1434ஆம் பசலி ஆண்டுக்கான ஜமபந்தி நடைபெற்று வந்தது. இந்த ஜமபந்தி நிறைவு விழா கண்டாச்சிபுரம் தாலுகா அலுவலகத்தில் காவல் உதவி ஆணையர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திருக்கோயிலூர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு ஜமபந்தியில் மனு அளித்த பட்டா தொடர்பாக 73 பேருக்கு பட்டா ஆணையும், 5 பேருக்கு வேளாண் விதை பயிர்களும், 2 பழங்குடியினருக்கு இலவச வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கி பேசினார். தொடர்ந்து இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இதில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் ரவிச்சந்திரன், லூயிஸ், மாவட்ட கவுன்சிலர் ராஜீவ்காந்தி, வட்டாட்சியர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் பங்கேற்றனர்.
அதுவும் குறிப்பாக இங்கே பட்டா பயனாளிகளுடைய எண்ணிக்கை 73 பேர். இங்கே இன்று பட்டா 73 பேர்ல முழு பட்டா மாற்றம் 26 பேருக்கு பட்டா மாற்றம். அதே மாதிரி பட்டா பிரிவு மாற்றம் 22 பேருக்கு, குடும்ப அட்டை 25 பேருக்கு, ஆக மொத்தம் 73 பேர். இந்த 73 பேர் இதில் இங்கே பயனடைகிறார்கள். இது சின்ன ஒவ்வொரு தகவல். இந்த தமிழக முதலமைச்சராக இருக்கிற தளபதி மு க stalin அவர்கள் நம்முடைய ரவிச்சந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல எல்லோருக்கும் எல்லாம், எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுபவர்தான் இன்றைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவருடைய ஆட்சியில்தான் இந்த பட்டா, முதல்லலாம் பட்டா கிடைக்கிறதே எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்த ஒரு சூழ்நிலையில இன்று பட்டா வழங்குவதற்கு நம்முடைய தாசில்தார், தாலுகா தாசில்தார் அவர்களும், அதே போல நம்முடைய அன்பிற்குரிய உதவி ஆணையர் கலால் உதவி ஆணையர் அவர்களும், மற்றும் உள்ள ஒன்றிய தலைவராக இருந்தாலும் ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாலும் மாவட்ட கவுன்சிலர் எல்லாரும் ஒத்துழைத்து அந்தந்த பகுதியில், இது இதோட மட்டும் இல்லை, எல்லா பகுதியிலும் இந்த பட்டா வழங்குகிற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் பட்டா வாங்குவது மட்டுமின்றி இங்கே நான் முதலிலே சொன்னது போல் இந்த ரேஷன் கார்டு, அதுக்கு இந்த ரேஷன் கார்டுக்கு எவ்வளோ அது இல்லாமையே சில பேருக்கு 1000 ரூபா வராமல் இருந்தது. அதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னா ரேஷன் கார்டு இன்னைக்கு 25 பேருக்கு கிடைக்கும். இதையெல்லாம் செய்திருக்கிற நம்முடைய அரசு துறை அதிகாரிகளுக்கு முதலில் என்னுடைய உளமார்ந்த பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க இல்லைன்னா எதுவும் நடக்காது. இதையெல்லாம் தமிழக முதலமைச்சர், அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்களிலே நீங்கள் எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
அவர் எல்லா பணிகளையும் எல்லோருக்கும் எல்லாம், அதுதான் கிராமத்தில் இருந்தாலும் நகரத்தில் இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சர் தளபதியினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இன்று எல்லோருக்கும் இதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பட்டா வழங்குவது இங்கே நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், இங்கே ரவிச்சந்திரன் சொன்னார், தளபதி அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார், என்ன வந்திருக்கிற எல்லாருக்கும் இப்ப மகளிருக்கெல்லாம் உரிமை தொகை, உரிமை தொகை எவ்வளவு ரூபாய் கொடுக்குறாங்க? வாங்குறவங்களாம் கை தூக்கு பார்ப்போம். உரிமை தொகை வாங்குறவங்க, உரிமை தொகை வாங்குறவங்க கை தூக்குங்க. ஏன் இப்படி இப்படி காட்டுற? கை தூக்க மாட்டேன். இவங்கெல்லாம் 1000 ரூபாய் உரிமை தொகை வாங்குபவர்கள். சில பேருக்கு கிடைக்காமல் இருந்தாலும் அவர்களும் விண்ணப்பித்து அந்த தகுதி இருக்குமானால் அவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று அறிவித்திருப்பவர்தான் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். உங்களுக்கு வரும், அந்த மாதிரி கிடைக்காம இருக்கிற சில பேருக்கும் கொடுக்கப்படும் என்பதையும் அறிவித்திருப்பவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். துணை முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார். இது போன்று விடுபட்டவர்கள், தகுதி உள்ள விடுபட்டவர்களுக்கு விண்ணப்பிக்க சொல்லி அவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருப்பவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி அவர்களும். இதையெல்லாம் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது ஏதோ நான் ஓட்டுக்காக கேட்கல, செஞ்சிருக்கிற நன்மைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரிதான் காலேஜில் போய் படிக்கிறதுலாம் சாதாரணமான.